ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending சமையல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எத்தனை வருஷம் உப்பு தண்ணிக்கரை நம்மளோட பாத்ரூம் டைல்ஸில் பிடிச்சிருந்தாலும், கிச்சன் சிங்கில் பிடிச்சிருந்தாலும், வீட்டில் இருக்க ஒரு சில பொருளை யூஸ் பண்ணி சூப்பராக நம்ம பளிச்சுன்னு ஆக்கிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு காஞ்சு போன எலுமிச்சம்பழம் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து காஞ்சி போனது தான் எடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற எந்த மாதிரி எலுமிச்சம்பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் ஓகே தான், காஞ்சதாக இருந்தாலும் ஓகே தான். அது வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அது கூட வந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது கல்லுப்பு வந்து சேர்த்து அந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இட்லி சோடாக்கு வந்து இட்லி சோடா தூள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த மாதிரி பவுடர், நான் வந்து ரின் பவுடர் சேர்த்துருக்கேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்ல நைஸான பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு பேஸ்ட் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட பாத்ரூம் டைல்ஸில் பிடிச்சிட்டு இருக்க உப்பு தண்ணி கரை, அதுக்கப்புறம் உங்களோட கிச்சன் சிங்கில் வந்து பிடிக்கிற உப்பு தண்ணி கரை எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து குட் பை சொல்கிற அளவுக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட பேஸ்ட் வந்து சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பாருங்கள், இப்போ இதில் வந்து எவ்வளோ கரை பிடிச்சிருக்கு அப்படின்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் நான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டைம் இருக்கும்போது அப்பப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுத்து இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து இதை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரைகள் வந்து பிடிக்கிறது ரொம்பவே குறைவாயிரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து எந்த பாக்ஸை நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேனோ அந்த பாக்ஸில் வந்து இந்த மாதிரி அந்த பேஸ்ட் எடுத்து நல்லா இப்படி கை வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். இதை வந்து தேய்க்கிறதுக்காக நீங்கள் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து போட்டு தேய்ச்சா டைல்ஸ் வந்து டேமேஜ் ஆகிடும், ஒரு மாதிரி கீரெல்லாம் விழும் அப்படின்னு நினச்சிட்டு போடாமல் இருப்பீங்க. ஆனால் கரை வந்து அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து தேய்க்கும் போது ஈஸியாக போகணும் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா கையில் வந்து எடுத்து இப்படி வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம டைம் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து கரை எங்கெல்லாம் இருந்ததோ அந்த இடத்துல எல்லாமே இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து இப்படி வந்து ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி இப்படி வந்து தேய்ச்சி விட்டுருங்க. ரொம்ப நேரம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நம்ம இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் ஊற விட்டோம் இல்லையா, அந்த கேப்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அழுக்கு எல்லாமே சூப்பராக உங்களுக்கு வந்து போயிருக்கும். அந்த கரையும் வந்து நல்லாவே ரிமூவ் ஆகியிருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சதுக்கு அப்புறமா நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து தேய்ச்சி எடுத்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் நம்ம வந்து தேய்க்காமல் இருக்கிற இடத்த பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. கடையில் வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணுற கெமிக்கலை விட நம்ம வந்து வீட்டில் இந்த மாதிரி வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணி நம்ம கை வச்சு தேய்ச்சி கழுவுனாலுமே நமக்கு எந்த விதமான ஒரு சைட் எஃபெக்டோ ஒரு ஸ்கின் அலர்ஜியோ எதுவுமே வந்து வராது.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிருக்கும். பாருங்கள், நான் முன்னாடி வந்து காமிக்கும் போது இந்த இடம் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இந்த பக்கம் வந்து கரை அப்படியே தான் இருக்குது. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து இந்த மாதிரி பாத்ரூம் உப்பு தண்ணி கரைக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைல்ஸ் வந்து நல்லா காயறதுக்காக நான் வந்து அந்த மாதிரி ஒரு கிளாத் வந்து வச்சு தொடச்சி விடுறேன். அதுக்கப்புறம் லைட்டாக தேங்காய் எண்ணெய் வந்து அந்த டைல்ஸ்க்கு மேலே வந்து நான் அப்ளை பண்ணி விடுறேன். அந்த மாதிரி அப்ளை பண்ணி விடும்போது நம்ம குளிக்கும்போது அந்த தண்ணி சோப்பு எல்லாம் அதில் பட்டுச்சுன்னா கூட அந்த டைல்ஸில் வந்து உங்களுக்கு கரை அப்படியே வந்து படியாமல் நல்லா புதுசு போலவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம கிச்சன் இருக்கு இல்லையா, கிச்சன் சிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி உப்பு தண்ணி கரை வந்து ஜாஸ்தி பிடிக்கும். எப்போவுமே நம்ம அதில் வந்து தண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அடிக்கடி வந்து கரை பிடிச்சிட்டே இருக்கும். எவ்வளோ தான் நம்ம க்ளீன் பண்ணாலுமே அது வந்து திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம கரை எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் லைட்டாக அந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துட்டு நான் லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தான் நான் இன்றைக்கி தேய்க்கிறேன். இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போதே பார்த்திங்க அப்படின்னா சிங்க்கு வந்து நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து புதுசு போல் ஆகிடும். கரை வந்து எவ்வளோ பிடிச்சிருந்தாலுமே ரொம்ப சிம்பிளாக இந்த நம்ம வந்து சேர்த்தது ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் வந்து சேர்த்துருந்தோம். ஸோ அது மட்டுமே உங்களுக்கு வந்து தாராளமாக போதும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி பேஸ்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க எலுமிச்சம்பழம் தான் சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது. நல்லா காஞ்சிருக்கிற எலுமிச்சம்பழம் கூட நீங்கள் வந்து தாராளமாக சேர்க்கலாம். நல்ல எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. எப்போவுமே வந்து சிங்க்கு க்ளீன் பண்ணி விடுறீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி சுடு தண்ணி வந்து ஊற்றி க்ளீன் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம போட்டு க்ளீன் பண்ணுற அந்த பேஸ்ட்டோட ஸ்மெல் கூட அந்த இடத்துல இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு எப்போவுமே வந்து சுத்தமாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கான ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.